திருமண கொண்டாட்டங்களிலும் களை கட்ட தொடங்கிய whistle சத்தம். மணமக்கள் விசிலை ஊதி விளம்பரப்படுத்திய வீடியோ வைரல். தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக whistle சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. vijay பெயரின் முதல் எழுத்தான வி என்ற எழுத்தில் தொடங்குவதால் சென்டிமெண்டாகவும் பார்க்கப்படுகிறது. விஜயின் கோட் படத்தில் இடம்பெற்ற whistle போடு பாடல் ரசிகர்களிடம் ஏற்கனவே whistle சின்னத்தை கொண்டு சேர்த்துள்ளது. Whistle சின்னம் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே இளைஞர்களும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் whistle சின்னத்தை மக்களிடம் விளம்பரப்படுத்தும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். தோழர்கள் மக்களை சந்தித்து அவர்களுக்கு விசிலை இலவசமாக வழங்கி வருகின்றனர். பொதுமக்களும் விசிலை உற்சாகமாக வாங்கி அதை ஊதி தலைவர் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர். தற்போது ஒரு திருமண நிகழ்விலும் மணமக்கள் விசிலை பிரபலப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருமண நிகழ்வில் மணமக்கள் தளபதியின் சின்னம் whistle என எழுதப்பட்ட போஸ்டரை பிடித்தபடி விசிலை ஊதி விளம்பரப்படுத்தியிருப்பது தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களின் திருமண வரவேற்பு நிகழ்வில் பங்கேற்றவர்களுக்கு தாம்பூல பையில் விசிலை வைத்து வழங்கியுள்ளது அந்த ஜோடி. புதுமண தம்பதிகளின் இச்செயல் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. வேறு எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு தலைவர் விஜய்க்கு மட்டுமே கிடைத்துள்ளது.